பிள்ளையே இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய அருள்வாக்கு கேள் கேள் ஏனென்றால் ஒரு சில உறவுகளை நினைத்து நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய் அது வருமா வராதா திருந்துமா திருந்தாதா என்று அழுது கொண்டிருக்கிறாய் என் தங்க பிள்ளையே என்னை தேடி ஒரு முறை வா அந்த உறவுகளை நினைத்து ஒரு ரூபாய் நாணயத்தில் பச்சை துணியில் முடி போட்டு எடுத்து கொண்டு வந்து இந்த வரந்தரும் வாராகி ஆலயத்தில் சூலத்தில் கட்டிய பிறகு இந்த நாணயத்தை உன் இல்லத்தில் பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய் எந்த உறவு உன்னை தேடி வர வேண்டுமோ அது பன்னெண்டு நாட்களில் உன்னை தேடி வரும் என் தங்க பிள்ளையே இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருவாக்கோ வந்து கிடையாது என அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம் நாணய விளக்கு அருள்வாக்கா இருக்கட்டும் நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும் கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில ஒன்பது டு பன்னெண்டு மாலை வந்து டு எட்டு மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும் கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசி மூலயமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அதே போல பணப்பிரச்சனை கடன் பிரச்சனை உறவு பிரச்சனை செய்வன பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தெருவாரி கோவிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்தில் உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி செய்யுங்க சரிங்களா தங்க பிள்ளைகளா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க ரொம்ப சந்தோஷம்